இதை வெடிக்கிற பசங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா கூட சேர்ந்து வெடிங்க. தலை தோனி 5 இன்ச்சு ட்ரம்மு, இது தலை அஜித் 6 இன்ச்சு ட்ரம்மு. இது அரை கிலோ வெடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அரை கிலோ மாப்பிள்ளைன்னு சொல்லலாம், அரை கிலோ ட்ரம்முன்னு சொல்லிக்கலாம். சவுண்டு வேற மாதிரி இருக்கும். மிஷின் தெரியுதான், பயப்பட தேவையில்ல. வெடிக்கும் போதே அல்லு விட்டுரும். காதில் பஞ்சு வச்சுட்டு தான் இதெல்லாம் வெடிக்கணும். நான் தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டினேன்றதுக்காக என்னைய கோத்து விட்டுறாதீங்க. இது வந்து டிஎம்கே வெடின்னு சொல்லுவாங்க, ஏடிஎம்கே வெடி. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ரெட்டு, ஒயிட்டு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த 4 இன்ச்சு லட்சுமியும் இந்த 6 இன்ச்சு லட்சுமியும் மட்டுமே நீங்கள் வாங்கி வெடிச்சிங்கன்னா நல்ல திருப்தியாக வெடிக்கலாம். Hi hello, welcome back to Crackers Bazaar. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வலங்கைமானில் வாங்கிட்டு வந்த வெடிகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன வெடிகள் இருக்குன்றத இந்த டேபிளில் வச்சு உங்களுக்கு நான் ஒன் பை ஒன் காட்ட போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இவங்களோட டீட்டெயில்ஸை வந்து நம்மளோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். பிடிச்சிருந்தா இவங்களை காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாகவும் போய் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்க முடியுமான்றதை அவங்ககிட்ட கேட்டு விசாரிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் கிராக்கர்ஸ் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. கிராக்கர்ஸ் லவர்ஸ் யாருனா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் இந்த சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிராக்கர்ஸ் மட்டும் தான் போட போகிறோம். Different varieties of crackers, Valangaiman நாட்டு வெடியாக இருக்கட்டும், சிவகாசி ஃபேன்சி வெடியாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம இந்த சேனலில் கவர் பண்ண போகிறோம். எண்ட் டு எண்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராக்கர்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Not only Tamil Nadu, all over the world எல்லாத்துலேயுமே எங்கெங்கே இருக்குமோ அங்கெல்லாம் தேடி போய் கிராக்கர்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் மாதிரி, சரிங்களா? ஸோ பார்க்குறவங்க வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நாட்டு வெடியில் 4 இன்ச்சு கட்டு வெடிங்க. ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும். 10 பீஸ் இருக்கிறதுனாலே இது பேர் கட்டு வெடின்னுறாங்க. ஸோ இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டு வெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மிஷின் 3 கிடையாது, இது நாட்டு திரி. இது ரொம்பவே வந்து ஃபயராக ஈஸியாக கடத்தும். அதனால் நீங்கள் பார்த்து பத்திரமா வெடிங்க, சரிங்களா? இது வந்து சவுண்டு, அதாவது நார்மல் சிவகாசியில் நீங்கள் வாங்குகிற ஒரு லட்சுமி வெடியை விட இது 3 மடங்கு வந்து அதிகமான சவுண்டு கொடுக்கக்கூடிய வெடி. நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும், வெடியும் தரமாக இருக்குங்க. வலங்கைமானில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கேன். 10 கட்டு வெடி, ஒவ்வொரு கட்டுக்கும் 10 10 இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது 2 பண்டல் லட்சுமி வெடிக்கு சமமான வெடிகள் நான் வாங்கியிருக்கேங்க. இது ஒரு செட்டு வாங்கியிருக்கேன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது லட்சுமி வெடி. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லட்சுமி வெடி சைஸை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து 6 இன்ச்சு லட்சுமி. இங்கே பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 10 பீஸ் இருக்கும். அதனாலயே இது பேர் வந்து கட்டு வெடிங்க. கட்டு வெடினா பீஸ் வந்து 10 இருக்கும், சரிங்களா? கம்மியாக இருந்ததுன்னா அது பேர் கட்டு வெடி கிடையாது. அதை நீங்கள் அவங்க கையில் வந்து கொடுத்து கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து மிஷின் 3 கிடையாது, நாட்டு 3 தான் இருக்கும். சவுண்டு நம்ம 4 இன்ச் லட்சுமியோட இது பயங்கர சவுண்ட் இருக்கும். பேப்பர் டென்சிட்டியும் வந்து உங்களுக்கு அதிகமாக வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இது வந்து மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 பீஸ் வாங்கியிருக்கோங்க. ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு கட்டுலையுமே 10 இருக்கும். மொத்தம் 80 வெடி இருக்குது இதில். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த 4 இன்ச்சு லட்சுமியும் இந்த 6 இன்ச்சு லட்சுமியும் மட்டுமே நீங்கள் வாங்கி வெடிச்சிங்கன்னா நல்ல திருப்தியாக வெடிக்கலாம். அந்த அளவு குவான்டிட்டியோடு உங்களுக்கு பட்டாசு இருக்குங்க.
அடுத்து நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வெடி காட்ட போகிறேன். அது என்ன வெடின்றது நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் இது. இதுவும் வந்து 6 இன்ச்சு வெடி தான். இது பாருங்கள், இதுவும் கட்டு வெடி தான். ஒரு கட்டுக்கு 10 இருக்கா. கலர் பாருங்கள், இது வந்து டிஎம்கே வெடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது சிகப்பும் கருப்பும் இருக்கிறதுனால இது டிஎம்கே வெடின்னு சொல்லுவாங்க. திமுக கட்சிக்காரங்க பொலிட்டிக்கல் ரேலி போகும்போதோ எதனா பொலிட்டிக்கல் ரிலேட்டடான ஃபெஸ்டிவல்ஸோ ஃபங்க்ஷன்ஸோ எதனா நடத்தும் போதோ இந்த மாதிரி வெடிகளை வாங்கிட்டு போய் தான் வெடிப்பாங்கங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிறது ஏடிஎம்கே வெடி. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ரெட்டு, ஒயிட்டு இந்த 3 கலரும் சேர்ந்துருக்கு. இதுலேயும் வந்து 10 பீஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து இதுலேயும் நாட்டு திரியோட தான் வருது. மிஷின் திரியோட வந்து இந்த மாதிரி கட்டு வெடிகள், சின்ன சின்ன இந்த கட்டு வெடிகள்லாம் வராது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பீஸ் வாங்கியிருக்கோங்க. இதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் காங்கிரஸில் இருக்குது, பிஜேபின்னா ஆரஞ்சு கலரில் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கட்சிக்காக ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கலரை வந்து இவங்களே வந்து ஒரு பேப்பராக அடித்து வெடிகளில் சுற்றி விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் இருக்கிறவங்க இதை வாங்கி ஹாப்பியாக வெடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டோமா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து 5 இன்ச்சு ட்ரம்மு. ட்ரம்மு வெடி வந்து வலங்கைமான்லேயே ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஸோ வலங்கைமானில் நிறைய வாட்டி இதுக்கு முன்னாடிலாம் நான் பார்த்துருப்போம். இங்கே வந்து மிஷின் 3 இல்லாமல் நாட்டு 3 வரும். நாட்டு 3 வர்றதை நான் சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வெடிக்கும். மிஷின் 3 இருக்கிறதுனால அட்லீஸ்ட் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து வச்சுட்டு திரும்பி ஒரு 10 அடி போகிற அளவுக்கு டைம் கொடுக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் எப்போவுமே உங்களுக்கு வந்து மிஷின் 3 வச்ச ஒரு நாட்டு வெடியை சஜஸ்ட் பண்ணுவேன். இது வந்து தோனி வெடி. ஸோ இந்த தோனி வெடியில் பாருங்கள், இதில் எவ்வளோ பேப்பர் சுற்றி இருக்காங்கன்னு தெரியும். ஸோ இந்த தோனி வெடியில் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ சைஸ் வந்து பண்டுலாக வந்து பேப்பர் சுற்றி இருக்காங்க. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான வெடி. இதை வெடிக்கிற பசங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா கூட சேர்ந்து வெடிங்க. பெரிய பசங்க பார்த்து பத்திரமா வெடிங்க, சரிங்களா? இது மொத்தம் நான் வந்து 1 2 3 4 5 6 10 14 பீஸ் வாங்கியிருக்கேங்க. ஸோ 14 பீஸ். இது ஆக்சுவலாக இதோட வெயிட் வந்து ஒரு 250 கிராம்ஸ் கூட வருங்க. இது வந்து நீங்கள் 1/4 கிலோ வெடின்னு சொல்லிடலாம். ஸோ இது வந்து ஒரு 14 பீஸ் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த தீபாவளிக்கு இவ்வளோ வெடிகளே போதும். நான் வந்து சிறப்பான சம்பவத்தை தீபாவளிக்கு பண்ணலாம். அந்த அளவு குவாலிட்டியான வெடிகள்லாம் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது 6 இன்ச்சு ட்ரம்மு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது தலை தோனி 5 இன்ச்சு ட்ரம்மு. இது தலை அஜித் 6 இன்ச்சு ட்ரம்மு. பேப்பர் சைஸும் பாருங்கள், ஹைட்டும் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் நான் இது வந்து 10 வெடிகள் வாங்கியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து மிஷின் 3யோட வர்றதுனால கொஞ்சம் சேஃப்டி தான், பயப்பட தேவையில்ல. ஆனால் சின்ன பசங்க பத்திரமா பார்த்து வெடிங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு 10 வெடிகள் வாங்கியிருக்கேங்க. இதுவும் வந்து சவுண்டு அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் வீட்டாண்ட வெடிக்கும் போது பத்திரமா வெடிங்கன்றது மட்டும் தான் என்னோட ஒரே ரெக்வஸ்ட்டு, வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து நான் மெயினான ஒரு வெடியை நான் காட்டியே ஆகணும். So gold. So நம்ம வந்து சிவகாசியில் கோல்டு லட்சுமி பார்த்துருப்போம். அது 5 இன்ச்சில் வரும். சைஸு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இதோட சைஸு பாருங்கள், இது 1/2 கிலோ வெடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் 1/2 கிலோ மாப்பிள்ளைன்னு சொல்லலாம், 1/2 கிலோ ட்ரம்முன்னு சொல்லிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், பேப்பரை எவ்வளோ பெருசாக சுற்றிருக்காங்க பாருங்க, தரமா இல்லை. திரி பாருங்க, மிஷின் திரி கொடுத்துருக்காங்க. இந்த பேப்பரோட சைஸை பார்த்து நீங்கள் சொல்லலாம் இது எவ்வளோ பவர்ஃபுல்லான வெடின்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் சிட்டிக்குள்ளே வெடிக்கிறவங்க பத்திரமா அக்கம் பக்கத்தில் சவுண்டோட கெப்பாசிட்டி இருக்கிறவங்க யாருன்னா இருக்காங்களா, அதாவது பேஷண்ட்ஸோ இல்லை ப்ரெக்னென்ட் லேடிஸோ யாருன்னா இருந்தாங்கன்னா பார்த்து, ஹார்ட் பேஷண்ட்ஸ் எஸ்பெஷலி இருந்தாங்கன்னா பார்த்து பத்திரமா வெடிங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற வெடிகள், ஓகேங்களா? இதனால நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஸோ பார்த்து பத்திரமா வெடிங்க. இது ஒரு 3 வாங்கியிருக்கேன், இதுவும் இருக்குது. அடுத்து உங்களுக்கு நான் மெயினாக காட்ட போகிறது இந்த 10.5 இன்ச்சு விநாயகர் வெடி தான். ஸோ நம்ம வாங்கினதுலேயே கொஞ்சம் ஹைட்டான வெடி, அதாவது ஒன் ஆஃப் the height of the வெடின்னு சொல்லலாம். ஸோ இந்த விநாயகர் வெடி சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. சவுண்டு வேறு மாதிரி இருக்கும். மிஷின் தெரி தான், பயப்பட தேவையில்ல. தாராளமாக வீட்டாண்ட வெடிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தீபாவளிக்கு இது வெறித்தனமான வெடி இருக்கும். இது மொத்தமே நம்ம கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் வந்திருக்கு. ஸோ 7 பீஸ் வந்திருக்கு. வெறித்தனமாக இருக்க போகுதுங்க தீபாவளி. கண்டிப்பாக இதை வெடிக்கிறவங்க பத்திரமா வெடிங்கன்ற மட்டும்தான் என்னோட ஒரே ரிக்வெஸ்ட். அடுத்து உங்களுக்கு நான் காட்ட போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வெடி, மாப்பிள்ளை வெடி. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த வெடி வெடிக்கும் போது கண்டிப்பாக பக்கத்தில் ஆளுங்க யாருனோ இல்லாத இடமா பாருங்க. ஆள் அரவமற்ற ஏரியாவில் போய் வெடிங்க. இது ரொம்ப சவுண்டு கொடுக்கக்கூடிய வெடிங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க பத்திரமா நீங்கள் வயல் வெறுப்போ எங்கன்னா தூரமாக ஆளுங்களே இல்லாத இடத்துல போய் வெடிங்க. சிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. Do not try this வெடி அட் சிட்டி ஏரியா அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த அளவு பயங்கர பவர்ஃபுல்லான வெடி. திரி போகிறவங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. வெடிக்கும் போதே அல்லு விட்டுரும். காதில் பஞ்சு வச்சுட்டு தான் இதெல்லாம் வெடிக்கணும். அவ்வளோ பெருசு. ஃபுல்லாக பேப்பர் தாங்க, ஃபுல்லாக பேப்பரு. ஸோ இதை வந்து நீங்கள் ரோட்டு மேலே வச்சு வெடிச்சிங்கன்னா அது ரோடே செதற அளவுக்கு இது வந்து பவர்ஃபுல்லானது. அதனால் நீங்கள் ரோட்டு மேலே வச்சு வெடிக்காதீங்க. ரோட்டு அதாவது நீங்கள் வந்து ஒரு காலியான இடங்கள், மணல் பரப்பெல்லாம் இருக்கும்ல, அங்கே போய் வெடிக்கலாம். ஊரில் இருக்கிறவங்க இதை வெடிக்கலாம், சரிங்களா? சிட்டியில் இருக்கிறவங்க இதை வெடிக்கக்கூடாது. சிட்டிலெல்லாம் இருக்கிறவங்கலாம் வெடிச்சிங்கன்னா கேஸ் ஆகிடும். பார்த்து பத்திரமா வெடிங்க. இதெல்லாம் வந்து சிட்டியில் இருக்கிறவங்க ட்ரை பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காட்டினேன்றதுக்காக என்னைய கோத்து விட்றாதீங்க. இது வந்து உங்களுக்காக காட்டினேன், ஒரு ஷோக்காக காட்டினேன். இது வெடிக்கிறதுக்காக நான் இது ஷோ பீஸ்ன்னு நினச்சிங்க. இது ஒரு ஷோ பீஸ், ஓகேங்களா? இது உங்களுக்கு கிடையாது, இது விற்கவும் மாட்டாங்க, சரிங்களா? இது வந்து பெரிய லார்ஜ் குவான்டிட்டியான ஒரு லார்ஜ் சைஸ்ல இருக்கிற ஒரு வெடி, ஓகேங்களா? அடுத்து நீங்க பார்க்க போறது சவுண்டு. இது 2 பாம்பு இருக்கும். வெடிக்கும் போது மேலே போயிட்டு 2 சவுண்ட் நல்லா வருங்க. இது பேர் இடி முழக்கம்னு சொல்லுவாங்க. ஆனா இதை வந்து நீங்க வெடிச்சு பாருங்க, தரமா இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து நம்மளோட 3500 ருபீஸ் பாக்ஸ்ல கவர் ஆயிடுச்சுங்க. என்னென்ன இருக்குன்றத ஒன் பை ஒன்னா ஒரு திருப்பியும் காட்டுறேன், ஒரு கிளான்ஸ் பாருங்க. ஸோ கைஸ், நீங்க பார்த்துருப்பீங்க நம்மளோட கிராக்கர் பஜார்ல வலங்கைமானூர் வெடியை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுண்டு வரக்கூடிய ஒரு பயங்கரமான வெடிகள். இதெல்லாம் ட்ரை பண்ணும்போது உங்கள் வீட்டில் பெரிய ஆளுங்களை வச்சு ட்ரை பண்ணுங்கள். வெளியில் ஹார்ட் பேஷண்ட்ஸ் அவங்களாம் இருக்காங்களான்னு பார்த்துட்டு இதெல்லாம் வெடிக்கணும். ஸோ நாட்டு வெடிகள் என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வெடிகளை வெடிக்கலாம். பெரிய வெடிகள் சிட்டியில் வெடிக்காதீங்க. That is my humble request. So இதில் வீடியோவில் காட்டுறது ஒரு சும்மா ஒரு ஷோக்காக காட்டினேன். இதை நான் வெடிக்கவே மாட்டேன், இதை நான் ஸ்க்ராப் பண்ணிவிடுவேன். இது பெரிய பெரிய வெடிகள்லாம் சின்ன வெடிகள் மட்டும்தான் நான் வெடிப்பேன், சரிங்களா? ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எந்த கடையில் வாங்கினன்ற டீட்டெயிலை நம்மளோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போய் போடுறேன், போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கடைக்கே போய் நீங்கள் டைரெக்டாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கிராக்கர்ஸ் பஜார் சேனலை புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு இந்த சேனல் பற்றி எதனா சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அது வரைக்கும் bye from my side. So bye.